சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளித் தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திருக்கடவூர் வீரட்டப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொடியார் மேனியனே புரி நூலொரு பால் பொருந்த வடியார் முயிலை வேல் வளர் அங்கையின் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அடிகேள் என்னமுதே என கார்துணை நீயலதே. பிறையாரும் சடையாய் பிரமன் தலையில் பலி கொள் மறையார் வானவனே மறையின் பொருளானவனே கரையாரும் மிடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டத்தெம் இறைவா என்னமுதே என கார்த்துணை நீயலதே. அன்றாலின் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு மான் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் என் தாதை பெருமான் என கார்த்துணை நீயலதே. போராரும் கரியின் ஊறி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முலையாள் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே காராரும் மிடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டானத்து ஆராயன்னமுதே என கார்த்துணை நீயலதே. மையார் கண்டத்தினாய் மதமாவூரி போர்த்தவனே பொய்யாது என் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய் கையாராடரவா கடவூர்தனுள் வீரட்டத்தியம் ஐயா என்னமுதே என காத்துணை நீயலதே. மண்ணீர் தீவெளிகால் வரு பூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணோடு ஆணலியாய் பிறவா உரு ஆனவனே. கண்ணாருள் மணியே கடவூர்தனுள் வீரட்டத்தியம் அண்ணா என்னமுதே என கார்த்துணை நீயலதே. எரியார் புன்சடை மேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவின் தலை கொண்டவனே. கரியார் ஈருரியாய் கடவூர்தனுள் வீரட்டத்தியம் அரியாய் என்னமுதே என கார்துணை நீயலதே. வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய் தேரேனுன்னை எல்லால் சிவனே என் செழுஞ்சுடரே. காரார் வெண்மருப்பா கடவூர் திருவீரட்டத்துள் ஆரார் செஞ்சடையாய் என கார்த்துணை நீயலதே. அயனோடு அன்றறியும் அடியும் முடி காண்பரிய பயனேயம் பரனே பரமாய பரஞ்சுடரே. கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என்னமுதே என கார்த்துணை நீயலதே.
காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏராரும் இறையை துணையாய் எழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோரேத்த வல்லார் பரலோக திருப்பாரே. பாரோர் ஏத்த வல்லார் பரலோக திருப்பாரே. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.